எங்க கேபிக்கு இன்னைக்கு பர்த்டே,
ம்.
எல்லாம் விஷ் பண்ணுங்க. ஏங்க
Happy birthday Gaby.
KP செல்லக்குட்டி, ஹாப்பி பர்த்டே. உனக்கு நாங்க விஷ் பண்ண வந்தோம். அன்னைக்கு நீ என்ன தெரியுமா பண்ண, தூங்குனேன்.
ஏ ஆமாம், அப்படியே யூடியூப்ல போகிறேன்.
ஆமா, நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி பார்ப்ப?
நீ வளர்ந்த ம்.
வரும்போது நாங்கள் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்துட்டோம். ஆனால் நீ தூங்கிட்ட.
ம்.
மத்தியில் வாசம் செய்கிறவரே அப்பா, சோத்திரம் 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 சோத்திரம். உமக்கு கொடான கோடி சோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கர்த்தாவே, ஃபஸ்ட்டு பிறந்த நாள் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து பிள்ளைய ஒரு வருஷமாக கண்ணின் மணியை போல பாதுகாத்து வந்தீரே, இதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த பிறந்த நாளிலும்.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார்.
ஹலோ,
ஹாய்.
இன்னைக்கு என்ன டே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் ஜூலை டுவெண்ட்டி எயித். டைம் பார்த்தீங்கன்னா டுவெல், ஆ ஆமாம், டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது.
ஆக்சுவலாக இந்த டே லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தூங்கிட்டு இருக்கோம்.
ம்
பட் இந்த டே இந்த நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா அந்த டுவெல் ஓ கிளாக் தான் அப்படியே அந்த பர்த்டே விஷஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு அந்த டே, அந்த பர்த்டே அப்படிங்கிற ஒரு கணக்கு, இருபத்தி எட்டு பிறந்துச்சுனாவே பர்த்டே அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான். So evening six thirty P M நாங்கள் ப்ரோக்ராம் அரே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே காட்ஸ் கிரேஸில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவருடைய கிருபையினாலே நல்லா நல்லபடியாக நடக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து தலைவர் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காரு. உண்மையாக சொல்ல போனால் is not well past two days.
ம்
கொஞ்சம் கோல்டு அவனுக்கு, ரன்னிங் நோஸ் ஆயிடுச்சு, மூக்கு ஒழுக ஆரம்பிச்சிச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு, கொஞ்சம் மைல்டாக ஃபீவர் இருக்குது.
கரெக்டாக இந்த பர்த்டே டைமில் தான் இப்படிலாம் ஆகும்ன்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கரெக்டாக அவனுக்கு ஃபீவரு கோல்டெல்லாம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் க்யூர் ஆயிருக்கு.
போயிட்டு வந்தாச்சு. ஓவர் ஓவர் கம் பண்ணி வந்துடுவான்னு நான் நம்புகிறேன்.
ம்
அது வந்துடுவான். எல்லாம் ஓகே, டாக்டர்கிட்ட பார்த்தாச்சு. Is getting better. இப்போது ஈவினிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு ஈவினிங்கு, அதாவது இன்றைக்கி ஈவினிங்கு
குழப்பாத. ஷூ ஏய் ஹேர் ஸ்டைல் அப்போ தான் அழகாக தெரிவேன். ம்
குட்டி பூசை மாதிரி இருக்கு.
ஏய் கண்ணாடி ஃபஸ்ட்டு எங்களுக்கு கண்ணாடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஏ இது எல்லாமே யூடியூப்பில் வச்சு கருமா.
So he is getting better nowadays. இப்போ பரவாயில்ல, ஈவினிங் ரெடி ஆகிடும் நான் நம்புகிறேன். பட் ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருக்கான். அதனால் அவனை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. பர்த்டே விஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. அவன் அவனை அப்படியே தூங்க விட்டாச்சு, let him feel அப்படின்ற மாதிரி.
கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா அக்கா, அண்ணா, ஆன்ட்டி எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு பாப்பாவை ப்ளெஸ் பண்ணிவிட்டு விஷ் பண்ணிவிட்டு, அவன் தூங்கிட்டு தான் இருந்தான், எடு எழுப்பல. நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து ப்ரேயர் பண்ணி பைபிள்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டே இப்போது ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஸோ அதாவது எனக்கு பர்த்டே கொண்டாடிக்கிறேன், இவளுக்கு பர்த்டே கூட கொண்டாடிக்கிறோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேர் ஒரு அப்பா ஸ்தானத்தில் அம்மா ஸ்தானத்தில் ஒரு குழந்தைக்கு ஆஸ் அ பேரண்ட்ஸாக we are celebrating our son birthday டுகெதருங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் தருதுங்க.
பேரண்ட்ஸா ஃபீலிங்கா
அது எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. எப்பா எங்களை விட்டுருங்கப்பா, இவன் நல்லா இருந்தால் போதும், அதுதான் என் மைண்ட் செட்டு. ஸோ ஆஸ் இம் அதாவது எப்படி சொல்கிறது, இங்கிலீஷ் தப்பு தப்பாக பேசுவேன். எங்கள் சார்பாக நாங்கள் இவனுக்கு சொல்கிறது நல்லா இருந்தால் போதுங்க. நான் இருப்பேன் இவன் கூட எப்போவும், இவன் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இதை தாண்டி வேறு என்ன வேணும்? இதுக்கு மேலே வாழ போகிறது இவனுக்காக தான். இவன் நல்லா இருந்தால் போதும்.
நல்லா இருப்பான்.
என் சந்தோஷத்தை நான் என்னென்னா லைஃப்பில் அனுபவிக்கணும்னு நினச்சேன், எப்படிலாம் வாழணும்னு நினச்சேன். இப்போ படிப்பாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், என்னவ what ever நான் எது எதெல்லாம் லைஃப்பில் இழந்தனோ
ஏய் பார்த்து பேச, அவ வந்து வளர்ந்து பார்ப்பான் வீடியோ.
அதை இவன் மூலமாக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப திட்டமாக முடிவு பண்ணிட்டேன். பிறக்கும் போதே இவனோட க்ரோத், இவனோட என்ஜாய்மெண்ட்டு, அதை என்னோட சந்தோஷமாக நான் பார்த்து மகிழணுங்கிறது தான் என்னோட ஒரே நோக்கமே தவிர வேறு எதுவும் இல்லை. இவனோட ஃப்ரீடம்லேயோ இல்லை இவனோட விஷயத்துலையோ நான் இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன். இவளை வச்சு டீல் பண்ணிப்பேன்,
அது என்ன என்ன வச்சு டீல் பண்ணிப்ப?
அவ்வளோ. உன்னை கோத்து விட்டுருவேன். எதனா ஒன்று பிரச்சனைனா ஏய் வா இப்போயே கண்டிச்சு வை அப்படின்னுவேன். நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அவன் தானே.
ம் நைஸாக அவன் என்ன சொல்லணும், எங்கள் அப்பா வந்து எனக்கு செல்லம், அவர் எதுவுமே இது பண்ண மாட்டார், எங்கள் அம்மா தான் போட்டு அடிப்பாங்க திட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம் தானே. கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேபி, பாப்பல வளர்ந்தக்கப்புறம்
Okay, thank you thank you so much. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
எங்கள் பாப்பாவை ப்ளெஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக we need need your bless for my son. Thank you guys, thank you, love you, bye.
Bye.